விஜயானந்த் சார், இந்த மேக்கப் தான் கேட்கும்.
எஸ். ஆ
இந்த மேக்கப் வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு.
ஆ
நீங்கள் இப்படி எல்லா மீடியாலையும் கொண்டு வந்திருக்காரு, அந்த டைரக்டர் எதுவும் நினைக்க மாட்டாரா?
பர்மிஷன் கேட்டு தான் சார். ரொம்ப அவசரம், டைம் இல்லை. அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார். இப்படி போனால் அப்படி போக வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் அலோவ் பண்ணார், அதனால வந்தேன்.
விஜயாண்டனி சார், நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் கிட்ட வந்து பேசுனீங்க போது என்ன சொன்னீங்கன்னா, கான்ட்ரவர்சி ஏதாவது கேளுங்கன்னு நீங்கள்.
ஆமாம் சார்.
ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது. ஏன் நீங்கள் கான்ட்ரவர்சி கேட்கறதுனாலே வரலையா அவங்க?
தெரியலையே சார். என்ன மேகாகாஷ் ஆக்சுவலி சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் பதில் சொல்லுங்கள் சார் கரெக்டாக.
வழக்கமாக ஏற்கனவே நெகட்டிவ் டைட்டில்னு சொல்லிட்டு வச்சுருந்தீங்க.
ஆ ஆ
இப்போ சசி சாரோட பேசினாரு, பிச்சைக்காரன் டைட்டில் அவ்வளோ ஷாக்காக இருந்தது.
ம் ம்
பட் இந்த சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்ஸு ரொம்ப பார்ப்பாங்க.
ம் ம் ம்
எப்படின்னா பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வந்து நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது, அபசகுனமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
பட்டு இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா?
ம் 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 ம்
பட் அதனால தான் இப்போது வர வரும்பா வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும் டைட்டிலில்?
இல்லை சார், கரண்ட் மூடாக இருக்கும் சார்.
இந்த சென்டி சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில்?
இன்னும் இன்னும் இல்லை, கிடையாது சார், கிடையாது சார். மனசு தான் சார் எல்லாமே. நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள், ராகு காலம் சார், கெட்ட காலம் சார் சார் அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன். நான் ராகு காலத்தை ரிலீஸ், யமகண்டத்தை ரிலீஸ் பண்ணுறேன். நீங்கள் டைம் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறேன் அந்த மாதிரி.
Vijay Antony sir, நீ Vijay
Yes sir. Yes, Yamakandam super sir. Sir நீங்கள் தான் சாட்சி. ராகு காலம் யமகண்டம், அது ஏன் டைட்டில் சார். தயாரிப்பாளர் சங்க சார்பா நீங்கள் வேறு யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ்.
சீக்கிரமாக அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றோம்.
தயவு செஞ்சு அதை சொ- சொந்த படமாக எடுங்க சார்.
இன்னொரு பத்து நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கே சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய இந்த
இன்னொரு பத்து நிமிஷத்துல இன்னும் பல டைட்டில்
sir
மாதிரி எடுத்து கொடுங்க ப்ளீஸ்.
வரும் போல இருக்கு.
இந்த மாதிரி.
Antony sir Antony sir நீங்கள் இந்த இங்கே தான் இங்கே தான் நீங்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்தது, அதெல்லாம் வந்து விட்டுருங்க சார்.
Yes sir, yes sir. எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? Yes sir.
அதில் வந்து ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, கடலுக்குள்ளே போகிற மாதிரி.
ம்
இதே விஷயம் வந்து நீங்கள் இந்த படத்துலையும் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதை தண்ணி காருக்குள்ளே அப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க?
கடலில் போனது கா கார் காரோட சரி. ஆமாம். இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே போயிட்டேன்னு நினைக்கிறேன் கடல். முதல்ல இந்த இதோட போனேன், அப்புறம் தான் நான் நேச்சுரல் உண்மையாகவே கடலில் போனேன். ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க. சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார். ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு. காலைல வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க, ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடலில் விழுந்திருந்தால் கூட நான் உண்மையிலே போயிருப்பேன். ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு பெப்சி தொழிலாளர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பூ போல் பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும். ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தொங்க விட்டாலும் எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் அணுகிறேன். ஒன்றும் நடக்கலை சோஃபார், நடந்ததும் பெரிய விஷயமா படல. ஐயோ நல்லா பார்த்துப்பாங்க, நாங்கள் பார்த்துப்போம். ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம். ஓகேவா சரி.